ஹாய் நண்பர்களே, வாங்க. இப்போ தான் நான் வீடியோ போட்டேன் மேக்கப் பண்ணி. நான் ஏற்கனவே மொட்டை அடிச்சிருந்தது உங்களுக்கு தெரியும்னே, டோப்பா முடி வச்சு தான் போட்டேன். இப்போ அதை எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அது எடுத்தாச்சு. ஏன்னா நான் கடைக்கு வேற போகணும். கடையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, தண்ணி கேன் வந்து இறங்கியிருக்குதுன்னு. சரி, அதான் மேக்கப்பெல்லாம் கலைச்சிட்டு இப்படியே போனால் காமெடியாக இருக்கும்னே, அதுக்கு தான் எல்லாத்தையும் மேக்கப்லாம் கலைச்சிட்டு கடைக்கு வேறு. கடையில் பாப்பா இருந்தா சரி அப்படின்ட்டு கொஞ்சம் இடைவெளியில் ஒரு ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஓடியாந்தேன். ரீல்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ கிளம்பணும். சரி, அதுக்கு தான் மேக்கப்லாம் கலைச்சிட்டு கடைக்கு போகணும் பாருங்கள். கடையில் பாப்பா விட்டு வந்தேன். கடைக்கு வந்தாச்சு பாருங்கள் நண்பர்களே. இதுதான் எங்களோட வேலை. கடைக்கு வந்தாச்சு. கடையை பார்க்கணும், ஆடு மேய்க்கணும், எவ்வளோ வேலை தெரியுமா?